எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலையை பார்க்க போயிருந்தோம் கன்னியாகுமரியில். அதை பற்றின பதிவு தான். இதை இங்கே வந்து இப்போது புதுசாக அந்த கண்ணாடி பாலமும் போட்டிருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக நிறைய மக்களும் வராங்க. இங் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இதில் வந்து மூணு விதமான டிக்கெட்டுகள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து எழுபத்தைந்து ரூபாய் அப்படின்ற இதில் கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்று வந்து முந்நூறுரூபான்ற இதில் கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்று ஆன்லைனில் கூட சிலர் பதிவு பண்ணிட்டு வந்து வந்துடுறாங்க. இந்த எழுபத்தைந்து ரூபாய்ன்னு சொல்லப்படுற இதில் நிறைய கூட்டம் இருக்குது. அது மூணு நாலு இது எல்லாம் தெருவெல்லாம் சுற்றி சுற்றி வளைஞ்சு போகுது. புதுசாக இப்போ போட்டிருக்காங்க இல்லையா அந்த கண்ணாடி பாலம், அதை பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வராங்க. நாங்கள் வந்து அந்த முந்நூறுரூபா இது கொடுத்து போ பார்க்க போனோம். அப்புறம் அது காத்திருந்து வரிசையில் காத்திருந்து அப்புறம் இந்த படகுல ஏறி விவேகானந்தர் பாறைக்கு சென்றோம். அந்த படகுல போகிறப்போ நமக்கு அந்த லைஃப் ஜாக்கெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அதில் ஏறி ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து அந்த பா விவேகானந்தர் பாறைக்கிட்ட இந்த கப்பலில் படகுல போக முடியுது. இது அப்படி போகிறப்போ நான் இதை எடுத்த பதிவு. இந்த போ நம்ம போகிறப்போ கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ வரப்போ அங்கேருந்து பார்த்துட்டு வரவங்கள திருப்பி இதே படகுல ஏற்றி கரையில் விட்டுடுறாங்க. ஒரு நல்ல அனுபவம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ படகு வந்து அந்த விவேகானந்தர் பாறைக்கிட்ட வந்துடுச்சு. அந்த படகு அந்த பாறைக்கிட்ட வந்துடுச்சு அப்படின்றப்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கயிறை போட்டு கட்டி அந்த படகு கொஞ்சம் ஆட்டம் காணும் இல்லையா, அதை ச சமன் செஞ்சுட்டு அப்புறம் கதவை திறந்து விடுறாங்க. கதவை திறந்து விட்டு எல்லாரையும் இறங்க வைக்கிறாங்க. இதை பாருங்கள், இது மாதிரி தான் கயிறு போட்டு கட்டி இது பண்ணுறாங்க.
எல்லாரும் இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வெயிலில் ந நடக்க முடியாது இல்லையா, அதுக்காக அந்த இது சூடை தாங்கக்கூடிய பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விவேகானந்தர் பாறை இங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம காலணிகளை கழட்டி விட சொல்லிடுறாங்க. காலணியை கழட்டி விட்டுட்டு தான் நம்ம போய் பார்த்துட்டு வர வேண்டியதாக இருக்குது. வெறும் காலோட செய்ய போகிறதுனால அங்கே படிக்கட்டுகளில் அந்த சூடை தாங்கக்கூடிய இந்த மாதிரி வெள்ளை பெயிண்ட்டை அடிச்சிருக்காங்க. இந்த வெள்ளை பெயிண்ட் இருக்க இடங்கள்லாம் நடந்தோன்னா நம்ம கால் வந்து சூ சூட இருக்காது. அது அங்கே மேலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், போகிற பாதைகள்லாம் இது மாதிரி அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அதில் நடக்கிறப்போ நம்ம காலுக்கு சூடு தெரியாது. இந்த பாருங்கள், இது மாதிரி தான். இதுதான் அந்த விவேகானந்தர் பாறை. அங்கே ஒரு கோயிலும் இருக்குது. இது வந்து எது வடக்கு தெற்கு அப்படின்ற காட்டுற இது. இதோ இது மாதிரி தான் இந்த வெள்ளை பெயிண்டில் நடந்து போகலாம். இதுதான் அந்த கண்ணாடி பாலம். இந்த பா கண்ணாடி பாலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே நான் தூண்கள் இருக்குது. அந்த தூண்களில் பார்த்திங்கன்னா சேர சோழ பாண்டியர் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. சேரரோட வில்லு வில்லம்பு, சோழர்களுடைய புலி, பாண்டியர்களுடைய மீன், இரட்டை மீன்.
அதெல்லாம் அதாவது போ நுழைவாயில் இதில் வந்து சே சேர சோழர்கள் சின்னம் இருக்குது. அப்புறம் அங்கேருந்து வர இதில் நம்ம தமிழ்நாடு மேப்பும் அப்புறம் இந்த பாண்டியரோட சின்னம் இருக்குது. இதுதான் அந்த கண்ணாடி பாலம். அந்த கண்ணாடி பாலத்தில் நடக்கிறது ரொம்ப ஒரு புதுமையான அனுபவம், நல்லா இருந்தது. அந்த பாலத்தில் நடக்கிறப்போ நம்ம கீழே வந்து கடல் நீரை பார்க்க முடியுது. அதாவது எல்லாமே க முழுவதுமாகவே அவங்க கண்ணாடி பாலமாக இல்லை, நடுவில் ஒண்டி அந்த கண்ணாடி பாலம் இருக்குது. அது கீழே அந்த கண்ணாடி பாலத்துலேருந்து பார்க்குறப்போ அந்த கடல் நீர் அலைகள் எல்லாமே அழகாக தெரியுது. இது ஒரு புதுவின விதமான அனுபவம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலைக்கு போகிற வழி. இதுதான் திருவள்ளுவர் சிலைக்கு மாடி படி ஏறி தான் செல்லணும். இங்கே எப்போ கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க, பொருத்தி வச்சுருக்காங்க. இந்த படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே வந்து அறிவிப்பு பலவைகள் பலகைகள் வச்சுருக்காங்க. அப்படியே அந்த படிக்கட்டுகளில் போல போகிறப்போ ஜன்னல் சா சாளரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் இருக்குது. அதுலேருந்து நம்ம பார்க்கலாம். பார்த்திங்களா, அந்த இது தமிழ்நாடு வரைபடமும் பாண்டியர்களுடைய மீன் சின்னமும் அந்த இதில் இருக்குது. இது மாதிரி அறிவிப்பு பலகைகள் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நம்ம பாதுகாப்பாக நடந்துக்க வேண்டியதுதான். அந்த சில சமயம் அந்த இது இடிச்சிடக்கூடாதுன்னெலாம் போட்டிருக்காங்க, தலையில் சவரி இடிக்கும் அப்படின்லாம். அதெல்லாம் பார்த்து நடக்க வேண்டியதுதான். அங்கங்கே சாளரங்கள் இருக்குது. இது வந்து மேலே திருவள்ளுவர் சிலைக்கு அந்த மாடியில் அங்கேருந்து பார்க்குறப்ப இது ரொம்ப அழகாக இருந்தது. கடல் ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதுதான் திருவள்ளுவர் சிலை.
அந்த திருவள்ளுவர் சிலை அந்த அந்த இடத்துலேருந்து பார்க்குறது நல்லா ரொம்ப தூரத்தில் பார்க்க முடியுது. இது இங்கேருந்து விவேகானந்தர் பாறையை பாறையை பார்க்கலாம் திருவள்ளுவர் சிலையிலேருந்து. அது பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கம் அங்கே இருக்குது. அதாவது கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். இதுதான் அந்த லைட் ஹவுஸ். அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்திங்கன்னா காந்தி மண்டபம் இதெல்லாம் இருக்குது. இதுதான் காந்தி மண்டபம்.
இதெல்லாம் பார்த்துட்டு ஏறுறதுக்கு ஒரு வ ஒரு பாதை இருக்குது, இறங்குறதுக்கு தனி பாதை இருக்குது. இறங்கி கீழே வரப்போ கீழ்த்தளத்தில் இது திருக்குறள்கள்லாம் பதியப்பட்டிருக்கு. இந்த திருக்குறள் தமிழ்லையும் இருக்குது, அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பும் இருக்குது. இது ஆங்கில மொழிபெயர்ப்பு. இது வந்து நம்ம தமிழில் இருக்க திருக்குறள். அதுக்கப்புறம் வெளியில் வந்து திருப்பி அந்த கண்ணாடி பாலத்தில் நடந்து வெளியில் வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா அங்கே சூரிய உதயத்தை பற்றின இது பார்க்குறதுக்காக போனோம். அந்த இதில் மழைநீர் தேக்கம் நம்ம ஆரம்பத்திலே பார்த்துருப்போம், அதுதான் இது மழைநீர் தே சேகரிக்கிற இடம். இங்கேருந்து பார்க்குறப்போ திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறைக்கிட்டேருந்து பார்க்குறப்போ இந்த விவேகானந்தர் பாறைக்கிட்ட மேலே ஏறி போய் பார்த்தோன்னா அங்கே சூரிய உதயம் இருக்கு இல்லையா, எந் எந்தெந்த மாதத்தில் எ எந்தெந்த மணி துணி துளிகளில் சூரிய உதயம் ஏற்படும் அப்படின்ற இது போட்டிருக்காங்க. அதுக்கு போகிற வழியில் இந்த கடலெல்லாம் கடல் அலைகளெல்லாம் பதிவு பண்ண.
இங்கே புத்தக கடைகளும் இருக்குது. விவேகானந்தர் இது இந்த புத்தக கடைகள். இந்த வழியாக தான் அந்த சூரிய உதயத்துக்கான வரைபடத்தை பார்க்குற போகிற வழி. இங்கே அது பளிங்கு கற்களில் இதோ இதுதான் அந்த சூரிய உதய கேலண்டர் சொல்லுவாங்க இல்லையா, சன்ரைஸ் கேலண்டர்னு போட்டு போட்டு வச்சுருக்காங்க பளிங்கு கற்களில். இது சூரிய ஒளியில் அது அந்த பளபளப்பு மினுமினுப்பு இருந்ததுனால சரியாக தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டு அதே மாதிரி வரிசையில் நின்று தான் படகு ஏறி போனோம். ஒரு படகு ஒரு ப படகு வந்து அப்போ தான் கரை கரைக்கு வந்து மக்களை இறக்கி விட வந்தது. அதையும் பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
எங்கள் அனுபவம் நல்ல அனுபவம். நீங்களும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க.